ஈமுக்கோழி
மர்ம சட்டை வெளியே திறந்ததுக்கு.
என்ன பண்ணுறீங்க? ஈமுக்கோழி ஷோய் டோய் டோய் ஈமுக்கோழிங்களா?
உங்களுக்கு இங்க எவ்வளோ சம்பளம் வரும் உங்களுக்குலாம்?
ரொம்ப வருது.
சாப்பாடெல்லாம் கொண்டு வரணும்.
சாப்பாடுலாம் நாங்கள் வீட்டுல இருந்து எடுத்துருவோம்.
எல்லாமே வீட்டில் இருந்தா
டீ தருவாங்க.
உங்களுக்கு லீவே கிடையாதுல்ல?
இல்ல, வார மாசத்துல நாலு நாள் லீவு.
லீவ் எடுத்துக்கலாமா?
என்னப்பா
சனி ஞாயிறு மட்டும் எடுக்கக்கூடாது.
ஒன்றும் இல்லையே சாப்பிட.
மீதி எப்போ நான்
அஞ்சு நாள்ல ஒரு நாள் எடுத்து
சாப்பிட உனக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னா என் கையை கொத்துறான் பாரு.
ஃபுட்டு தரவா? குடுக்குறீங்களா?
ஆ, ஏதாவது புட்டு கொடுங்க.
பாபு நான் இங்கே நிற்கிறேன்.
ம்
இந்தாங்க.
ம் ஓகே. இந்தா இந்தா வாங்க,
அதான் இங்க வராங்க.
இங்கே வாங்க. ம் இரு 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 இரு. புட்டு புட்டு சாப்பிடுங்க புட்டு. ம் வாங்க புட்டு சாப்பிடுங்க புட்டு. இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்க. ம் கையை கொத்தாமல் சாப்பிட்ணும் சரியா? சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு ரொம்ப போச்சு உனங்களுக்கெல்லாம். மிதப்பில் இருக்கானுங்க சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஆமா, எல்லாருமே அப்படிதான்.
தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களும் வந்து நமது ஏற்காட்டில் உள்ள
பீக்கு பார்க்கு,
என்ன பார்க்கு?
பீக்கு பார்க்கு, பீக்கு பார்க்கு.
பீக்குக் பீக்கு பீக்கு பார்க்.
ஆ
இந்த பார்க்கை கண்டு மகிழுங்கள். அருமையாக உள்ளது. ஆனால் சற்று அதிகம் கட்டணம். ஆனால் பராமரிப்பு செலவை கணக்கிடும் பொழுது நேர் சரியாக உள்ளது. பராமரிப்பு செலவு மிகவும் அதிகம்.
ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு வாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தாப்பா சாப்பிடு.
சாப்பிடுடா, சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் வெளில போகணும். ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்கடா ஈமு கோழிங்களா. சரி ரைட்டு. ஆ சாப்பிடுங்க.